Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி 7வது நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் வராகி அன்னைக்கும் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணி இன்னைக்கு மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலையில் வந்து பூஜை பண்ணேன். காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றினேன். முருகர் வழிபாடு பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி ஆணி திருமஞ்சனம் சிவபெருமான் வழிபாடும் செஞ்சுக்கிட்டேங்க. அதெல்லாம் அந்த பூவெல்லாம் வந்து பழைய பூவெல்லாம் மல்லிகைப்பூ வந்து ரொம்ப வாடி போச்சுங்க. வெயில் சரியான வெயில் இன்னைக்கு வாடி போயிடுச்சு அப்படின்றதுனால அந்த பழைய பூவு, அர்ச்சனை பண்ண மல்லி, அந்த ரோஸ் இதழ்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம எப்படி பூ வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுவோம் அது மாதிரி பண்ணிடுவாங்க. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, கீழே தொட்டி இருக்குங்க, செடியை வச்சு தொட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த பூக்களை போட்டு அதை வந்து உரமாக மாற்றிடுவேங்க. இன்றைக்கி வந்து வராகி அன்னைக்கு 7வது நாள் எனக்கு செவ்வரளி பூக்கள் கிடைச்சிதுங்க. செவ்வரளி பூக்களை அழகாக கட்டி மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அதே மாதிரி வராகி அன்னைக்கும் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு தேவையான பூவை அவங்களே வர வச்சு நமக்கு கொடுத்துட்றாங்க. அதில் வந்து எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி இதை தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு வாசனையான பொருளுங்க இந்த தவனம். தவனம் வேற, மருவு வேற. நான் ரெண்டுமே ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைங்க, தவனம்ன்றது இது, மருவுன்றது வந்து இலை இலையாக இருக்குங்க. அது மருவு, இது வந்து தவனம். ரெண்டுமே நல்ல வாசனையான ஒரு இலைகள் தாங்க. அது கிடைக்கும் போது நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம பயன்படுத்திக்கணுங்க. எனக்கு வந்து 2 கட்டு கிடைச்சிது. தவனம் ஒரு கட்டும், மரு ஒரு கட்டுங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு டெய்லியுமே நம்ம ஒரு ஒரு இலையாக வச்சு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பக்கம் வராகி அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குது, ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். சூப்பராக இருக்காங்கல்ல. அவங்களுக்கே உரிய நாளில் அவங்கள வழிபாடு செய்யும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்கங்க. ஆஷாட நவராத்திரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. வராகிக்கு சொந்தமான நவராத்திரி அப்படின்னே சொல்லலாங்க இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினம் இன்னைக்கு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் தீபம் ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது அவங்கவுங்களுக்கு வேலைங்களுக்கு ஏற்ற மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. தினமுமே விளக்கேற்றி வழிபாடு செய்யலைன்னாலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த தீப வழிபாட்டில் வராகி அன்னைக்குரிய ஒரு வசிய மந்திரம் ஒன்று இருக்குங்க. இந்த வராகி நவராத்திரி முழுவதுமே இந்த வசிய மந்திரத்தை சொல்லலாம். முடியாதவங்க இந்த வராகி நவராத்திரி முடியறதுக்கு உள்ள ஒரு நாள்லையாவது இந்த மந்திரத்தை 27லிருந்து 108 தரம் சொல்றது விசேஷமான பலனை கொடுக்கும். அதாவது வராகி அன்னை வசியமாகி நம்ம கேட்கறத கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சில தெய்வங்களுக்கு ஒரு சில மந்திரங்கள் வந்து வசியமாகும், ஒரு சில நெய்வேத்தியங்கள் வசியமாகும், ஒரு சில தீபங்கள் வசியமாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்ங்க. நான் பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்தில் முப்பெரும் தேவியரை வரவேற்பதற்கான தீபம் அகல் விளக்குல 3 திரி போட்டு தீபம் ஏற்றுற பழக்கம் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 3 திரி போட்டு ஏற்றுறேங்க. முப்பெரும் தேவியரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக 3 திரிங்க. 3 பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து மஞ்சள் கலர் திரி இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக சிவப்பு கலர் திரி ஒன்றும், வெள்ளை கலர் திரி ஒன்றும், பச்சை கலர் திரி ஒன்றும், 3 கலர் திரி போட்டு இன்னைக்கு தீபம் ஏற்றுறேங்க. எனக்கு ஆக்சுவலாக வந்து மஞ்சள் கலர் திரி இல்லை அப்படின்றதுனால இந்த 3 திரியும் போட்டுமே ஏற்றிக்கிறேங்க. ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் வராகி வழிபாடு செய்திருந்தாலும் சரி, இல்லாட்டி வராகி தாயை வழிபாடு செய்ய முடியலனாலும் சரி, இன்னைக்கு பூஜை அறையில விளக்கேற்றும் போது வராகியை உள்ளம் உருகி கண்ணீர் மல்கி வராகியனே நினைச்சு மனம் உருகி இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சாலே போதுங்க, நம்மளுடைய துன்பங்கள்லாம் தொலை தூரத்துல ஓடிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு வெத்தலை பாக்கு வச்சுக்கிறேன். வாழைப்பழமும் எனக்கு இன்னைக்கு கிடைக்கலைங்க. எப்பவுமே வெத்தலை பாக்க தனியாக வைக்கக்கூடாது, அதில் ஒரு பூவாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வாழைப்பழம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து செவ்வரளி பூக்களை வச்சிருக்கிறேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு நெய்வேத்தியம் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பானகம், அது தினமுமே நவராத்திரியில வச்சுக்கிட்டே வரேங்க. விசேஷமா இப்போ பஞ்சமி அன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சது நிறையவே வைக்கலாங்க. அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கும் அவங்களுக்கு பிடிச்சது, நம்ம இப்போ பொதுவாக 1 2 வைக்கிறோம் அப்படின்னா இந்த அஷ்டமி அன்னைக்கும் பஞ்சமி அன்னைக்கும் ஒரு 4-5க்கு மேலே, ஒரு 5க்கு மேலே வைக்கணும். ஏன்னா வராகி அன்னை சந்தோஷமா இருக்கக்கூடியனால அவங்கள இன்னும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளை வைக்கும்போது வராகி அன்னை அப்படியே உச்சி குளிர்ந்து போயிடுவாங்களாங்க. அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இப்போ வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் விளக்கு ஏத்திட்டு, இது முப்பெரும் தேவியரை ஏத்துறதுக்கான விளக்கா இருக்கலாம், வராகி அன்னைக்கான விளக்கா இருக்கலாம். ஆக மொத்தத்துல நம்ம தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வராகி வசி வசி ஸ்வாஹா. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வராகி வசி வசி ஸ்வாஹா. ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்க இன்னைக்கு சொல்ல முடியலன்னாலும் சரி, இந்த வராகி நவராத்திரி முடியறதுக்குள்ள இந்த மந்திரத்தை ஒரே ஒரு நாள் ஒரு 5 தடத்துல இருந்து 27 தரம் 108 தரம் சொல்லுங்களேன். ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. பொறுமையா சொல்லணும். அவசர அவசரமா ஏதோ சொன்னாங்க அப்படின்றதுக்காக அவசர அவசரமா சொல்லக்கூடாதுங்க. நான் இந்த மந்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க.
ஓம் ஐயும் கிளியும் செவ்வும் வராகி வசி வசி சுவாகா அப்படின்னு ஒரு 27 தரம் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த ஓம் ஐயும் கிளியும் செவ்வும் வராகி வசி வசி சுவாகா அப்படின்ற மந்திரத்தால வராகி அன்னைக்கும் அர்ச்சனை செஞ்சுக்கிறேங்க. வெள்ளிக்கிழமையில இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க சனிக்கிழமை சொல்லலாம். சனிக்கிழமை மதியத்துக்கு மேல அஷ்டமி திதி ரொம்ப விசேஷங்க. வராகி அன்னைக்கு இந்த 9 நாட்கள் வழிபட முடியாதவங்க பஞ்சமி அன்னைக்கு வழிபட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வழிபட்ட பலன் கிடைக்குங்க. இந்த அஷ்டமி திதி அன்னைக்கும் நம்ம வராகி அன்னை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த 9 நாட்கள் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நாளைக்கு வந்து அதாவது சனிக்கிழமை நைட்டும் இந்த பூஜை செய்யலாம். செய்ய முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாங்க. ஞாயிற்றுக்கிழமை கால பைரவருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 நாள்ல ஒரு சிலருக்கு வந்து சனிக்கிழமை செய்ய முடியும், ஒரு சிலருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியும். இந்த 2 நாள்ல எது உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த நாள்ல வராகி அன்னை வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை கண்டிப்பா ஒரு 27 தரம் சொல்லி வராகி அன்னைக்கு செவ்வரளி பூக்களோ இல்ல மல்லி பூக்களாலேயோ ரோஜா இதழ்களாலேயோ அர்ச்சனை பண்ணிக்கிறது விசேஷமான பலனை தருங்க. பூஜை அறையில தீபமேத்தி தான் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை சொல்லும் போது சுத்தபத்தமா இருக்கணும். நான்வெஜ் சாப்பிட்டு இருக்க கூடாதுங்க. தலைக்கு குளிக்கலைனாலும் பரவாயில்ல, உடம்புக்கு மட்டுமாவது குளிச்சுட்டு இந்த தீப வழிபாடை, அதாவது தீபம் ஏத்திட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது வெறும் தரையில உட்காந்து சொல்லக்கூடாது. ஒரு சிலர் வந்து வராகினை வழிபாடு வீட்டுல செய்ய மாட்டாங்க. கோயில்ல செய்யறோம் அப்படின்னா கோயில்ல வந்து வெறும் தரையில கூட உட்காரலாங்க. ஆனா வீட்டுல உட்காரும்போது ஒரு மணப்பலகையோ இல்ல வந்து ஒரு பெட்ஷீட்டோ இல்ல வந்து மணப்பாய் வச்சிருந்தீங்களா அதை போட்டு வந்து உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரங்க. பூஜை அறையில நீங்க சிலை வச்சிருந்தாலும் சரி, இல்ல போட்டோ வச்சிருந்தாலும் சரி, இல்ல ரெண்டுமே இல்ல தீப வழிபாடு தான் செய்றீங்க அப்படின்னாலும் பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏத்திட்டு வராகியோட இந்த மந்திரத்தை சொல்லி வராகியை வந்து வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்தை பின்தொடரும் தீராத துன்பங்கள் தீருங்க. எதிரி தொல்லை விலகும், கண் திருஷ்டி இருக்காதுங்க. மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுடைய வீட்டுல நிலையாக தங்கும் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. ஆஷாட நவராத்திரியில வராகி அருளை பெறுவதற்கு இதை விட சுலபமான வழிபாடு வேற எதுவுமே கிடையாதுங்க. நீங்க இந்த முறையில வராகி அன்னைக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் எதுவுமே இல்லைன்னா நீங்க தயிர், எருமை தயிர் வைக்கலாம். எருமை தயிர் இல்லைன்னா நீங்க பேக்கெட் தயிர் கூட வைக்கலாங்க. உப்பு போடாம வைக்கணும். தயிர் வைக்கிறீங்க அப்படின்னா உப்பு போடாம வைக்கணும். கருப்பு உளுந்து வடை இந்த 9 நாட்கள்ல ஒரு நாளாவது கருப்பு உளுந்து வடை, அதுல வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இதெல்லாம் சேர்க்காம கருப்பு உளுந்து வடை, காரமா மிளகெல்லாம் போட்டு கருப்பு உளுந்து வடை வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருளுங்க.
உங்களால் முடியும் அப்படின்னா கருப்பு உளுந்து வடை இந்த வராகி நவராத்திரி முடியறதுக்குள்ள வராகி அன்னைக்கு படைச்சு நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. எதுவுமே செய்ய முடியலைங்க அப்படின்னா ஒரு பானகம் வைங்க, ஒரு மாதுளம் பழம் வாங்கி வைங்க. இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்க வராகி அன்னையை அழைச்சிங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல ஆசிகளை வழங்கிடுவாங்க. நல்லதை நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இன்னைக்கு நல்லபடியா வராகி அன்னை வழிபாடும் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் செஞ்சு தீப தூப ஆராதனை காமிச்சு நெய்வேத்தியமும் காமிச்சு என்னுடைய வழிபாடை இன்னைக்கு முடிச்சிருக்கிட்டேங்க. இன்னைக்கு பாலும் அதோட சேர்த்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகமும் தாங்க வச்சிருக்கிறேன். ஒரு மாம்பழம் வச்சிருக்கிறேங்க. இன்னைக்கு இதுதான் நெய்வேத்தியம். என்னுடைய பூஜை நல்லபடியா நடந்து முடிஞ்சதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில நமக்கு பண வரவை தரும் சுவிட்ச் வேர்டு ஒன்று பத்தி பார்க்கலாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் நல்லதொரு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து தமிழ்ல மந்திர வார்த்தை அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கொடுப்பதற்கு ஒவ்வொரு மந்திர வார்த்தைகள் இருக்குங்க. அதனோட அடிப்படையில இன்று பண பிரச்சனையை தீர்க்க போகும் ஒரு மந்திர வார்த்தையை தாங்க நாம தெரிஞ்சுக்க போறோம். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வார்த்தையை நீங்க சொல்ல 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 உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே போகுங்க. பண பிரச்சனைகள் குறைந்து கொண்டே போகுங்க. பண பிரச்சனையை தீர்க்க போகும் அந்த வார்த்தை என்ன, அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாமா? பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை எந்த நேரத்துல வேணுமானாலும் எப்போ வேணுமானாலும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வார்த்தையை சொல்வது சிறப்பான பலனை தருங்க. எதிர்மறையா எதையுமே நம்ம யோசிக்க கூடாதுங்க. பணம் என்னை தேடி வரும் அப்படின்னு முழுமையா நம்புங்க. என்னுடைய தேவைகள் எல்லாம் இது பூர்த்தியாகும் அப்படின்னு நம்புங்க. அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொல்லுங்க. அந்த மந்திர வார்த்தை வீனஸ் சங்ஷன் அபாண்டன்ஸ். இதுதாங்க அந்த பணம் தர சுவிட்ச் வேர்டு. இந்த வாரம் உங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் அடுத்த வாரம் பிரம்ம முகூர்த்த வேலையில நீங்க தீபம் ஏத்தும் போது இந்த மந்திர வார்த்தையை சொல்லி நேர்மறையா நினைக்கணுங்க. அதாவது பணம் வரும், நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு தேவையான பணம் வந்துகிட்டே இருக்கு, நான் இவ்வளவு பணம் வருது அப்படின்னு நீங்க வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கலாங்க. நீங்க தொடர்ந்து இந்த மந்திர வார்த்தையை சொல்லிக்கிட்டே வர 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 உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நீங்க வந்து தூங்கி எழுந்ததும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து இந்த வார்த்தையை சொல்லலாம். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா நீங்க வீட்டுக்கு வரீங்க பாத்தீங்களா, வந்து முகம் கால் கழுவிட்டு ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு இந்த வார்த்தையை சொல்லலாங்க. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாதுங்க. நம்பிக்கையோடு எத்தனை முறை இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு பண கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்குங்க. வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க தொடங்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வராகி அன்னைக்கு வந்து அழகா நெய்வேத்தியம் கொடுக்குறேன். பாலும் எடுத்துக்கிட்டாங்க, பானகமும் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இன்னைக்கு பூஜை நல்லபடியா முடிஞ்சது. அதே போல நம்ம ஒரு சுவிட்ச் வேர்டு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சுவிட்ச் வேர்டுக்கு இன்னுமே பலன் தரணும் அப்படின்னா ஒரு 8 மணி போல ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு அந்த பிரியாணி இலைக்கு உள்பக்கமா ஒரு கிரீன் கலர் பென் எடுத்துக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுனுங்க. அந்த சுவிட்ச் வேர்டை எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை எழுதுங்க. இது உங்களுக்கு தேவையான பணம், உங்க வாழ்க்கையை அனுபவிக்க தேவையான பணம். இந்த பணம் வந்தா என் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு நினைச்சு எவ்வளவு தொகையை நினைக்கிறீங்களோ ஒரு தொகையை அந்த பிரியாணி இலையில எழுதி அந்த இலையை உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கலாங்க. இல்ல ஏதாவது ஒரு நோட்டு புத்தகத்துல வச்சு உங்க பேக்ல வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிரியாணி இலையை வீட்லயே நீங்க பத்திரப்படுத்தியும் வச்சுக்கலாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பிரியாணி இலையை எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீங்க அந்த பிரியாணி இலையை எழுதி அந்த தொகை எப்படியாவது உங்க கைக்கு வந்து சேருங்க. இந்த பரிகாரம் பலிக்கணும் அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான உண்டான முயற்சிகளை நாம செய்யணும். சும்மாவே பரிகாரம் செஞ்சுட்டு வீட்டுல உட்கார்ந்துருந்தா பணம் வருமா அப்படின்னா கண்டிப்பா வராதுங்க. நம்மளோட முயற்சி பிளஸ் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் தருங்க. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. எல்லாரும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான். வார்த்தைகளுக்கு ரொம்ப பவர் அதிகமா இருக்குங்க. அதிலும் இந்த மந்திர வார்த்தைகளுக்கு பல மடங்கு பவர் இருக்குங்க. இதை நீங்க சொல்லி பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலன் அடைஞ்ச பிறகு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்க வந்து எனக்கு வீடியோல இந்த பரிகாரம் செஞ்சு எனக்கு நல்ல பலன் கிடைச்சது அப்படின்னா எனக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.